Hey guys, வணக்கம். நான் உங்கள் தோழி மோனா. இன்றைக்கி வந்து ஒரு புதுமையான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் போட்ட வீடியோவோட பல மடங்கு கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டான வீடியோ. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஸ்னோ சிட்டி, சிங்கப்பூரில் வந்து ஜூராங் ஈஸ்டில் ஸ்னோ சிட்டின்னு ஒரு இடம் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து தெரியாதவங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஸ்னோ சிட்டி வந்து ஒரு பனி உலகம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். ஆனால் அங்கே போனாதாங்க ஒரு ட்விஸ்ட் இருந்தது. ரொம்ப வந்து ஏன்னா அங்கே நோ ஃபோட்டோ நோ வீடியோன்னு ஒரு வந்து பேனரே வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக டிசப்பாயிண்ட் ஆகிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்தால் பார்க்கு பார்க்கு வந்து நல்லா ஜாலியாக விளாண்டோம். பாப்பா ஊஞ்சல்லாம் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்கள். நல்லா நானும் வந்து சுற்றி வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு நிறைய ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோலாம் சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. Thank you. இந்த ஊஞ்சல் வந்து பெரிய ஊஞ்சலாக அங்கே வந்து இருந்தது. ரொம்ப எங்களுக்கு வந்து பிடிச்ச இடம் மாதிரி இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த செட்டிங்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. வாட்டர் செட்டிங்ஸ், ஃபவுண்டெயின்லேருந்து அந்த இடமே வந்து சயின்ஸ் சென்டர் அது இதுன்னு நிறைய வச்சுருந்தாங்க. ஏன்னா கிட்ஸ் ஏரியானாலே அதுதான். இந்த சிங்கப்பூரில் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கேட்டுக்கோங்க. ஏன்னா நாங்கள் பார்க்கும்போது அங்கே ப்ளே ஏரியா மட்டும் நிறைய இருந்தது. அங்கே பாப்பா வந்து வெளியிலே வர முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. அந்த இடத்துல நாங்கள் போனதுக்கப்புறம் டிக்கெட் புக் பண்ணணும், அதுவும் ஆன்லைன் புக்கிங் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே டிஸப்பாயிண்டடாக நாங்கள் வந்துட்டோம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கேட்டு கேட்டதுனால டிக்கெட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து டிக்கெட் புக் பண்ணிவிட்டு உள்ளே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் கடை பார்த்துட்டா. அதாவது ஜூஸ் ஷாப்பு. அதில் மிஷினில் தான் வந்து ஜூஸ் வந்து ரெடிமேட் ஜூஸை ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து மேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அது நம்ம கண்ணு முன்னாடி வந்து மேக் பண்ணி தரும் இந்த மிஷின். ரொம்ப வந்து டூ டாலருக்கும் ஃபைவ் டாலருக்கும் நம்ம வாங்கிக்கலாம். எவ்வளோ வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். அந்த ஜூஸ் வந்து இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சிங்கப்பூரில் பார்த்தேன். அதனால் சரி அதையும் பற்றி பேசலான்னு சொல்லிட்டு தான் பேசுகிறேன். சிங்கப்பூரில் இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சரின்னு உள்ளே போயிட்டோம். சயின்ஸ் எக்ஸிபிஷன் அந்த உள்ளே நடக்கிற இடத்துல வந்து போயிட்டோம். டிக்கெட் புக் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஒவ்வொரு இடமும் நாங்கள் வந்து பார்க்கும்போது என்ன சயின்ஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போய் நிறையா வந்து கற்றுக்கிட்டோம். கிட்ஸ் வந்து நிறையா ஆர்வமாக வந்து கற்றுக்கிற முடியும் அந்த இடத்துக்கு வந்து. ஏன்னா கிட்ஸ் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து என்னென்ன சயின்ஸில் வந்து பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது கரண்ட் பாசிங், எலக்ட்ரிக்கல் அந்த கரண்ட் பாசிங் வந்து எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி டெமோ காமிச்சாங்க. நிறைய வந்து டெமோ காமிச்சாங்க. ஒவ்வொரு டெமோவையும் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அந்த ஃபிஷ்ஷோட ஃபோட்டோஸ், டால்ஃபின், அப்புறம் வந்து வேல், அப்படி இப்படின்னு நமக்கு தெரியாத நிறையா ஐட்டம்ஸ் வந்து அதில் வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து, ஆனால் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நாங்கள் எதுவும் அவ்வளோவா எடுக்கலை. சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து பார்த்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கைட் பண்ணுறதுக்கும் ஒரு ஆள் வேறு நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து போய் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் இந்த இடத்துல வந்து டெமோ காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து அந்த இடத்துல போய் நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒவ்வொரு டெமோவையும் பக்காவாக காமிச்சாங்க தெரியுமா. எலக்ட்ரிக்கல் க கரண்ட் வந்து எப்படி வந்து மிஷினில் அது பாஸ் ஆகுது, எந்த அளவுக்கு வந்து துல்லியமாக வந்து தெரியணுமோ அந்த அளவுக்கு வந்து காமிச்சாங்க. ஏன்னா சயின்டிஸ்ட் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த கரண்ட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் அந்த இதை வந்து கண்டுபிடிச்சது வந்து எந்த அளவுக்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து ஒரு மாதிரி தோண ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ராக்கெட் எப்படி வேலை செய்யுது, ராக்கெட் வந்து அந்த கவுண்ட் டவுன் கொடுக்குறாங்க, அந்த இதெல்லாம் வந்து எப்படி வந்து உருவாக்குனாங்க, அது எல்லாத்தையுமே வந்து காமிச்சாங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் நாங்கள் பார்க்குறப்ப சத்தியமாக சொல்கிறேன், சான்ஸே இல்லை. ஏன்னா சிங்கப்பூரில் இந்த மாதிரி நம்ம பார்க்குறதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு மெயின்டெனன்ஸோட என்னென்ன காமிக்கணுமோ அந்த ஸ்கிரிப்டை மட்டும்தான் காமிச்சாங்க. வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே இது பண்ணலை.
ஏன்னா அவர் ஒவ்வொருத்தரும் அந்த டெமோ காமிச்ச ஒவ்வொருத்தர் வந்து சொ சொல்கிறது வந்து அவ்வளோ பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு புரியணுமோ. இப்போ வந்து தமிழ் தெரியாதவங்க, இங்கிலீஷ் தெரியாதவங்க வர்றாங்க, த இந்தியன்ஸ் வராங்க, ம மற்ற எல்லாருமே வராங்க. அவங்கவுங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எப்படி புரியுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து டெமோ காமிச்சாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அந்த இடத்துல வந்து இருந்தவங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா வந்து நம்ம சயின்ஸில் எவ்வளவோ விஷயங்கள் வந்து படிச்சிருப்போம். அதையும் தாண்டி பழைய வி பல விஷயங்கள் வந்து டெமோவில் காமிச்சாங்க. ஒவ்வொன்றும் நாங்களும் நானும் என் பொண்ணும் பார்க்கும்போதே ரொம்ப வந்து அவங்க டாடி நிறையா தடவை போயிருக்கிறது தான் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போகும்போது ரொம்ப வந்து எங்களுக்கே வந்து ஒரு மாதிரி இருந்தது. சே, இத்தனை நாளாக மிஸ் பண்ணிட்டோமே இந்த இடத்த வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணேன். இனிமேலாவது விடாமல் மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு அடிக்கடி நம்ம பொண்ணை கூட்டிகிட்டு போகணுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. நீங்களும் சிங்கப்பூரில் இருக்கிற எல்லா பேரண்ட்ஸும் குட்டீஸை என்றைக்காவது ஒன் டே ஒன் டே மற்ற இடத்துக்கு நீங்கள் போகிறத விட இந்த சயின்ஸ் சென்டருக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு முக்கியமாக நம்ம கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ஜாய்மெண்ட்டாக நல்லா வந்து அதை இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கலெக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வேணுமோ அந்த சயின்ஸை பற்றி தெரியாதவங்க கூட கற்றுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொன்றும் இது இப்படி தான் கரண்ட் பாஸ் ஆகுது, இப்படி தான் வந்து கரண்ட் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும், இப்படி தான் சவுண்டு கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து துல்லியமாக என்னென்ன சொல்லணுமோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் எல்லாத்தையும் வந்து காதை மூடிக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த சவுண்டு வந்து ரொம்ப பலமாக இருந்ததுங்க. அந்த சவுண்டு வந்து சத்தியமாக யாராலையும் கேட்க முடியாது. ஏன்னா காதை மூடினதுக்கப்புறமும் கணீர் கணீர்னு ஒரு சவுண்டு வந்து கேட்டதுனால அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப வந்து பயமாக இருந்தது. அந்த அளவுக்கு வந்து இதாக இருக்குது. அதனால் வந்து கிட்ஸ் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க கிட்ஸோட காதை வந்து மூடிக்கிட்டாங்க. நாங்களும் அப்படி தான் என் பொண்ணோட காதை மூடிக்கிட்டோம். ரொம்ப வந்து ஒரு மாதிரி அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு வந்து இதுதான் லக்கியாக இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு வந்துடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையிலேயே வந்து இதுக்கு அது என்ன இந்த விண்வெளிக்கு அந்த இடத்துக்கு போன எக்ஸ்பீரியன்ஸே கொண்டு வந்துட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி ஒரு இது இருந்தது. ஏன்னா அந்த டைமில் அந்த இடத்துல இருந்தவங்க என் என் என்ன ஃபீல் பண்ணியிருப்பாங்க, எப்படி வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தோணியிருக்கும், அதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த கரண்ட் வந்து பாஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து இதாக இருந்திருக்கும். ஏன்னா நேரடியாக வந்து நான் இது வரைக்கும் கரண்ட் பாஸ் ஆனது பார்த்ததில்ல பார்த்ததில்ல இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால் எனக்கே வந்து ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு. சில விஷயங்களை வந்து கண்ணை வந்து மூடிக்கிட்டோம் பாப்பாவை. அதனால் நானும் வந்து சரியாக பார்க்கல, பயந்துட்டு தான் சரி வாங்க போகலாம், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் அவங்க வந்து அவருக்கு சயின்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து சரி அவருக்காக கொஞ்ச நேரம் பார்க்கலாம், பாப்பாவுக்கும் எல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்களும் வந்து சரி கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் இருந்தோம். ஆனாலும் டைம் பத்தாது. ஏன்னா ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் கூட அந்த இது வந்து சயின்ஸ் சென்டர் க்ளோஸ் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து போயிடணும். அப் நாங்கள் வந்து போகலை. நாங்கள் ரொம்ப நிறைய இடத்த வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போனதுனால லேட் ஆகிடுச்சு ரொம்ப. ஸ்னோ சிட்டிலே ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அது வந்து ஸ்னோ சிட்டியில் போய் நாங்கள் வந்து ஃப்ரீஸ் ஆகி வந்தது தாங்க மிச்சம். அவ்வளோ குளிர் தாங்க முடியல. எனக்கெலாம் மூக்கெல்லாம் நல்லா அடைச்சிக்கிருச்சு. மூக்கும் காதும் நல்லா உறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் வெளியில் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் அப்போ தான் மூச்சே வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கூலிங்காக இருந்ததுனால என் ஹஸ்பண்டுக்கும் சரி எனக்கும் சரி, என் பொண்ணுக்கெலாம் பாவம் அவள் ரொம்ப வந்து அழுதுட்டா. இருந்தாலும் பரவாயில்லன்னு அவள் மூடை மாற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்து பார்க்கில் விளாட வச்சு சயின்ஸ் சென்டர் கூட்டிகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ண வச்சோம். ஏன்னா வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, அந்த டே வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவள் நினச்சிடக்கூடாது, நானும் நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டார். அப்புறம் நாங்கள் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து சூப்பராக இருந்ததுன்னு சொல்லி வந்துட்டோம். அப்புறம் நாங்கள் வந்து வெளியில் வரும்போது ஒரு இடத்த பார்த்தோம். அந்த இடம் என்னென்னா வந்து ஒரு சேர். அந்த சேரில் வந்து ஷாக் அடிக்கும்னு சொல்லி இங்கிலீஷில் வந்து எழுதி போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து ரொம்ப சரி நான் தொட்டு பார்க்கவான்னு சொல்லி கிட்ட போனேன். எம்மா தாயே நீ பாட்டுக்கு தொட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஷாக் அடித்து ஏதாவது விபரீதமாக ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார். நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு இடமும் பாருங்கள். ஏன்னா கரண்ட் பாசிங்கை நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படியெல்லாம் தோணுச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ வந்து எடுக்கும் போது ரொம்ப எல்லாம் வார்ன் பண்ணிகிட்டே இருந்தாங்க, ஃபோன் வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து சரி உங்களுக்கெல்லாம் காமிக்கணும், நிறைய பேர் வந்து சிங்கப்பூருக்கு வரல, இதை பற்றிலாம் தெரியாது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ வந்து எடுத்தோம். தயங்கி தயங்கி தான் எடுத்தோம், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்களே பாருங்கள், ஒரு சேரு, அந்த பாப்பா கூட முகம் வந்து இதாக இருக்கும், நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு இடமும் நாங்கள் வந்து போகும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கிங்காங்கை பார்த்து நானே அரண்டுட்டேன், அப்புறம் என் பொண்ணும் அரண்டுட்டா. அப்புறம் நாங்கள் சரி பாவம்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த பக்கம் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு சயின்ஸை அதை வச்சு ஒரு மாடல் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா அதை நீங்கள் பார்க்கும்போது தெரியும், வந்து நிற்கலான்னு சொல்லிட்டு வந்த எங்களுக்கே ஒரு சின்ன ஷாக் தான். அதை பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அப்படியே பார்த்துட்டே இருந்தோம் நாங்கள். பார்த்துட்டே இருந்ததுக்கப்புறம் தான் வந்து ஒரு இது அப்படியே வந்துச்சு. இதை பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் நாங்கள் வெளியிலையே வந்துட்டோம். அந்த இடத்துலையே இல்லைங்க, அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அப்படியே வந்ததுக்கப்புறம் சரி நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம், வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகலாம். அதுக்குள்ளே டைம் முடிஞ்சு டைம் முடிஞ்சுன்னு எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பித்தோன்னே சரி நாங்களும் வந்து சரி நம்ம போகலாம், இன்னொரு நாள் பிளான் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வந்துட்டோம். இந்த சேரை தான் நான் சொன்னேன் ஷாக்குன்னு சொல்லி போட்டிருக்கா. இதை பார்த்துட்டு தான் அப்புறம் என் வீட்டுக்காரர் தான் சொன்னார், அம்மா தாயே சும்மா இரு, நீ பாட்டுக்கு ஏதாவது பண்ணி விட்றாத அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் சுற்றி பார்க்க வந்துட்டு வேறு நிலமை ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்படியே நாங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து பபுள்ஸ் வச்சு விளாண்டுட்டு இருந்துச்சு கிட்ஸோட. ரொம்ப நானே வந்து என்ஜாய் பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கன் மாதிரி வச்சுட்டு விளாண்டுட்டு இருந்தது. எனக்கே கொஞ்ச நேரம் விளாடணும்னு ஆசை தான். ஆனால் வந்து க்ளோசிங் டைம் ஆகிடுச்சு, எல்லோரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி அந்த பொண்ணை வந்து காமிச்சிட்டு.